உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய பொருளை எக்ஸ்சேஞ்ச் போடுறதுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. அஞ்சு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர்.
டிசம்பர் அஞ்சுலேருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
அஞ்சு நாள் தானா?
அஞ்சு நாள் ஆஃபர்.
அஞ்சே அஞ்சு நாள் தாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சாட்டர்டே சண்டே எல்லாம் எல்லோரும் வீட்டில் இருப்பீங்க. உங்கள் வீட்டில் பழைய பொருள் இருக்குன்னா தாராளமாக எடுத்துகிட்டு வாங்க. ஆயிரம் ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறாங்க. ஸோ கொண்டு வர பொருளை பொறுத்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அதிக வேல்யூ கொடுத்து வந்து இங்கே எடுத்துக்கிறாங்க. அதேமாதிரி எக்ஸ்சேஞ்ச் இல்லை அப்படின்னாலும் அதுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு.
இட்லி cooker இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பிளேட் வந்து தௌசண்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் வருது.
ஓகே,
ஆஃபரில் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி கிடைக்கிது.
எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இது ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க,
எல்லாமே நீங்கள் வந்து இந்த குழம்பு வைக்கிறது இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உள்ளே ஏன் இப்படி கொடுத்துருக்காங்க?
இது புதுசாக வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீ ஸ்டீலே ஹனிகோம் டிசைன் சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ அழகா இருக்கு.
ஆனால் அடி பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு.
ஓ, அடி பிடிக்காம இருக்காக்கா இப்படி கொடுத்துருக்காங்களா?
அடி பிடிக்காமல் இருக்க கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வருது.
ஓகே. ஆ
இப்போ ஆஃபரில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிடைக்குது. induction stove பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து உங்களுக்கு two thousand five ninety five, offer போக தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும்.
ம் இப்போ ஒரு ரெண்டு பொருளாக வாங்குறீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவில் ஒரு ரெண்டு குக்கராக தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு பொருளாக வாங்குறவங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு கெட்டில் வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். mixie யில் ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குங்க?
mixie ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும்.
உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய பொருளை எக்ஸ்சேஞ்ச் போடுறதுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. அஞ்சு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். தலைவரே, எப்போ இருந்து ஆஃபர் கொடுக்குறீங்க?
வாங்க, இன்னையிலிருந்து போயிட்டு இருக்குதுங்க.
டேட்டுங்க?
டிசம்பர் அஞ்சுலேருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
அஞ்சு நாள் தானா?
அஞ்சு நாள் ஆஃபர்
அஞ்சே அஞ்சு நாள் தாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சாட்டர்டே சண்டே எல்லாம் எல்லோரும் வீட்டில் இருப்பீங்க. உங்கள் வீட்டில் பழைய பொருள் இருக்குன்னா தாராளமாக எடுத்துகிட்டு வாங்க. ஆயிரம் ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறாங்க. ஸோ கொண்டு வர பொருளை பொறுத்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அதிக வேல்யூ கொடுத்து வந்து இங்கே எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அதேமாதிரி எக்ஸ்சேஞ்ச் இல்லை அப்படின்னாலும் அதுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுவும் கொடுத்துடலாங்களா?
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஸோ எல்லாமே இங்கே இருக்குங்க. உங்கள் கிச்சனுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ரேட்டு கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. prestige பிராண்ட்லேருந்து இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ நம்ம ஷாப் எங்கே இருக்குங்க பிரதர்?
ஷாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிபி ரோடு ஆர்எஸ்புரம் கோயம்புத்தூரில் கோவை பழமுதிர்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது.
ஆப்போசிட்லேயே இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த அஞ்சு நாள் தான் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அப்படியே ஒவ்வொரு ப்ராடக்டாக பார்த்துடலாம் வாங்க. நம்ம வந்து prestige ஷோரூமில் இருக்கோங்க. prestige பிராண்டு பார்த்தீங்கன்னா வந்து இது ஃபுல்லாகவே நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் ஓரியன்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செக்ஷன் ஒதுக்கியிருக்காங்க. இது என்ன செக்ஷன் brother?
இது பார்த்தீங்கன்னா prestige சப் பிராண்டு உங்களுக்கு ஜட்ஜுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
Judge.
இது எல்லாமே கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் உங்களுக்கு.
Okay, குவாலிட்டி
அது prestige எப்படி குவாலிட்டி சேம் அதே குவாலிட்டி இது எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
same quality தான் இருக்கும். ஓகே, என்னென்ன இருக்குங்க பிரதர்?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசாலா டப்பா இருக்குது உங்களுக்கு.
ஓகே, உள்ளே வந்து மசாலாலாம் போட்டு வைக்கிறாங்க.
மசாலா போட்டு மசாலா டப்பா இருக்குது.
ஓகே.
ப்ளஸ் உங்களுக்கு பால் cooker இருக்குது.
ம் ம்
அது போக பார்த்தீங்கன்னா இட்லி cooker இருக்குது உங்களுக்கு.
ஓகே, இட்லி cooker.
It idli cooker இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பிளேட் இருக்குது.
ம்
கொஞ்சம் பெருசு வேணால் சிக்ஸ் பிளேட்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓகே ஓகே
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸஸ் இருக்குது.
ஓகே. இதில் என்ன மாதிரி காஸ்ட் வருதுங்க பிரதர்?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி cooker இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பிளேட் வந்து தௌசண்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் வருது.
ஓகே,
ஆஃபரில் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி கிடைக்கிது.
three fifty.
Induction case ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, எதுவுமே எம்ஆர்பி ப்ரைஸ்லாம் கிடையாது.
கிடையாது, எம்ஆர்பி இந்த ஆஃபர் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா stainless steel bottom, induction gas ரெண்டுலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் இன்னும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ப்ளஸ் உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டியோட கொடுத்துட்றாங்க.
வாரண்டி கொடுத்துட்றீங்க. ஓகே பிரதர். ஸோ இங்கே பாருங்கள், இது என்னதுங்க? கடாயிலே வந்து இட்லி மாதிரி இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா நம்ம இட்லியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஓகே.
இட்லி இல்லாமல் நார்மல் வெறும் கடாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ப்ளஸ் வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணுறது, இடியாப்பம் பண்ணுறது, கொழுக்கட்டை பண்ணுறது ஒரு பிளேட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க.
ஓ, சூப்பருங்க பிரதர்.
இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இண்டக்ஷன் அண்ட் ப்ளஸ் கேஸ் ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, த்ரீ இன் ஒன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
டபுள் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay. So இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வந்து உங்களுக்கு கடாய் டைப்பில் வேணுனாலும் நிறையா வச்சுருக்காங்க இங்கே.
இருக்குது.
சரிங்களா? நிறைய மாடல்ஸ் வந்து இருக்குங்க. இப்போ பாருங்க, சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இங்கே இருக்குது.
இப்போ ஹாட் பாக்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஸோ ஹாட் பாக்ஸுங்களா இது?
Hot box size steel hot box மூணு size இருக்குது உங்களுக்கு.
Steel hot box. Okay ஓகே ஓகே ஓகே. செட்டுங்களா இல்லை தனித்தனியாக எடுத்துக்கலாமா?
செட்டாகவும் எடுத்துக்கலாம், நம்ம சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கலாம்.
சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம். ஓகே. இது cooker கூட இருக்குங்களா ஜட்ஜில்?
ஆ cooker இருக்குது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வருது.
ஆ, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
இப்போ ஆஃபரில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிடைக்குது உங்களுக்கு.
ஓகே. இப்போ நம்ம ஜட்ஜுன்ற எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம்.
ஆ எல்லாம் போட்டுக்கலாம்.
எக்ஸ்சேஞ்சு உங்கள் வீட்டில் என்ன பழைய பொருள் இருக்கோ எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ கரெக்டாக வந்து இன்றைக்கி அஞ்சாம் தேதியிலேருந்து வந்து பத்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து குக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே மேலேயே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் மிக்சிங்களா?
இந்த mixie பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி வாட்ஸோட வரும் உங்களுக்கு.
ஓகே
இந்த mixie பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four thousand five ninety five வருது.
ஓகே.
இப்போ ஆஃபரில் த்ரீ தௌசண்ட் கொடுத்துருக்குறாங்க.
த்ரீ தௌசண்ட், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட்க்கு மேலே வந்து டிஸ்கவுண்ட் ஆகுது.
கம்மியாகுது உங்களுக்கு.
Okay okay. So இங்கே பாருங்கள், இது வந்து பால் குக்கருங்க. ஸோ பால் குக்கரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ டிஃபன் பாக்ஸோட செட்டு வந்து வச்சுருக்கீங்க இது ஜட்ஜிலேயே.
ஜட்ஜிலேயே
ஸோ இது வந்து நம்ம ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு, ஸோ ஆஃபீஸ்க்கு எடுத்து போகிறதுக்குலாம் நல்லாயிருக்கும். அயன் பாக்ஸ் வச்சுருக்காங்க.
அயன் பாக்ஸ் இருக்குது உங்களுக்கு. induction stove இருக்குது.
ஓகே. என்ன ரேட் வருது உங்களுக்கு?
induction stove பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து உங்களுக்கு two thousand five ninety five, offer போக தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
ம், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். இங்கே பாருங்கள், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் வருதுங்க. இது என்ன காப்பர் மாதிரி இருக்குது?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது நான்ஸ்டிக் கோட்டிங் தான் உங்களுக்கு.
ஓகே.
இது காப்பர் கலரில் நான்ஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க.
காப்பர் கலரில் nonstick.
கலரில் nonstick coating,
Okay okay okay. So இங்கே பாருங்கள். ஸோ அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரெஸ்டீஜ்லேயே electrical cooker, எங்க Rice cooker பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
electric rice cooker.
ஸோ நீங்கள் வந்து அடுப்பு வாங்க தேவையில்ல, induction stove வாங்க தேவையில்ல, டேரெக்டாக இதில் வயரை குத்திட்டு நீங்கள் சமைச்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பவுலோடு கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு.
ஓ, இதனால் என்ன யூஸு?
இதெல்லாம் என்னென்னா உங்களுக்கு ஹீட்டுக்கு உங்கள் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் பாட்டம் ஹெவியாக இருக்கும்.
ஓகே.
இப்போ நம்ம அலுமினியத்தில் மோஸ்ட்லி யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை.
ஹெவி, ஆமாம், வெயிட்டாக இருக்குது. ஆமாம்.
ஸ்டீல் யூஸ் பண்ணாலும் இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக மாற்றிட்டாங்க உங்களுக்கு.
ஓகே. ஸோ இது உள்ளே வந்து நம்ம cooker வந்து சமைக்கிற எல்லாமே சமைச்சிக்கலாமா? எப்படி பண்ணிக்கலாம்?
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
குழம்பு கூட வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
குழம்பு வச்சுக்கலாம்.
இது பாருங்கள். ஸோ அதாவது induction stove வாங்க தேவையில்ல, cooker தனியாக வாங்க தேவையில்ல. ஸோ ரெண்டையும் சேர்த்து ஒரே இதில் வந்து வந்துடுது. செமையாக இருக்குல்ல? நீங்கள் பாருங்கள், நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே இந்த சைடு வந்தோடனே இப்போ வந்து ப்ரெஸ்டீஜோட எக்ஸ்க்ளூசிவான ஒரு ப்ராடக்ட்லாம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், குக்கர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. அதை மினி ஆச்சர் மாதிரி வந்து குட்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். அது என்ன சைஸுங்க?
இது one point one point five litre capacity
ஒன்றரை லிட்டரு தான். ஓகே. ஸோ இதில் சாப்பாடு சமைக்கிறதுக்கும் பண்ணிக்கிறாங்களா?
பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே.
வெஜிடபிள்ஸ் பண்ணுறது, கிழங்கு சுண்டல் பண்ணுறது, ரைஸு தாராளமாக பண்ணி.
ஒரு ரெண்டு பேர் இருந்தால் போதும் இல்லை?
காலைல குழந்தைகளுக்கு அவசரமாக ஒரு டம்ளர் ரைஸ் வைக்கணும்னா வச்சு இதில் கொடுத்து விடலாம் உங்களுக்கு.
ம் ம் சூப்பர் சூப்பருங்க பிரதர். இப்போ நம்மகிட்ட பிக் சைஸ்னால் எவ்வளோ சைஸ் வரைக்கும் இருக்குது?
அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் டென் லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு.
பத்து லிட்டர் வரைக்கும் வச்சுருக்கீங்க. ஓகே. ஸோ
அலுமினியம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லிட்டர்ஸ் வரைக்கும் cooker இருக்குது உங்களுக்கு.
ஓகே ஓகே. இப்போ cooker அப்போ நம்மகிட்ட அதிகமாக மூவிங்னா ஒரு அஞ்சு லிட்ரு மூணு லிட்ரு அதெல்லாம் போகுது.
ஆ வாங்கிக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு.
என்ன ரேட்டில் இருக்கும் அதெல்லாம்? டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அஞ்சு லிட்டர் சொல்கிறீங்களா?
ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். One point five litres இந்த டிசைனில் உங்களுக்கு.
One point five litre அந்த டிசைனில் சொல்கிறீங்க. ஓகே. இதே பேசிக் டிசைன்னா பேசிக்காக வர்ற டிசைன்ஸ் எல்லாம்.
இதில் இது டூ லிட்டர்ஸ் வரும்.
Okay, oh two thousand five eighty.
Two thousand five eighty five வரும் உங்களுக்கு.
Okay okay, ஸ்டார்டிங் இருக்குது.
இதுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கா?
அது எல்லாமே டிஸ்கவுண்ட் இருக்குது, ப்ளஸ் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது உங்களுக்கு.
எக்ஸ்சேஞ்சு இருக்குது. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எக்ஸ்சேஞ்சு நீங்கள் பண்ணலை, என்கிட்ட வந்து பழைய பொருள் வீட்டில் இல்லை, எக்ஸ்ட்ரா நான் ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு ரெண்டு பொருளாக வாங்குறீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவில் ஒரு ரெண்டு cooker ஆக தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு பொருளாக வாங்குறவங்களுக்கு ஸோ இந்த கெட்டில் வந்து ஃப்ரீ கொடுத்துட்றாங்க. கொடுத்துடலாமாங்க இது?
கொடுத்துடலாங்க.
இங்க பாருங்க, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கக்கூடிய இந்த கெட்டில் வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கீழேயுமே கடாய் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, நான்ஸ்டிக் கடையெல்லாம் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஸோ இதில் வந்து பேன் மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பணியார சட்டி, ஆப்ப சட்டியுமே வச்சுருக்காங்க.
எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஸோ இதுவுமே வந்து இப்போ இதில் என்ன காஸ்ட் வருதுங்க?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
தௌசண்ட் ஹண்ட்ரட் தான். ஓகே, இங்கே பாருங்க, ஹெவியாக இருக்குது, எல்லாமே ஹெவி தான்.
ம் எல்லாம் ஹெவியாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே, நல்லா இருக்குங்க. இது cooker லேயே அந்த திருவுனா ஓப்பன் பண்ணுறதா?
கிளிப் ஆன் டைப் உங்களுக்கு. ஆ அந்த மாதிரி இந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஜஸ்ட்டு திருவுனாலே ஓப்பன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஓப்பன் ஆயிரும். இது வந்து க்ளோஸ்.
ஓகே, நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு வர்றீங்க அப்படின்னா எந்த ப்ராடக்ட்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? பேசிக்காக ஜட்ஜுன்ற ஒரு செக்ஷனில் இருந்து prestige இல் இருந்து எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு இப்போ அவைலபிள் இருக்குது. அஞ்சு நாள் மட்டும்தான். சரிங்களா? இங்கே பாருங்க, இதில் பேன் இதெல்லாம் வந்து இந்த பால் cooker இல் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் கிளாஸில் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு.
இதை விட காம்போ செட்டாக வரும் உங்களுக்கு. இந்த மூணுமே, ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேன், ஒரு சாஸ் பேன் மூணுமே சேர்த்து வரும்.
ம் ம் ஓகே,
இது பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் செவன் தேர்ட்டி வருது. இப்போ ஆஃபரில் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிடைக்குது உங்களுக்கு.
ம் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். ஓகே ஓகே பிரதர். ஸோ cooker லேயே நிறைய பேட்டர்ன் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே cooker செக்ஷன் தான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கடாய் மாதிரிங்களா? இதெல்லாம் குழம்பு இது வச்சுக்கிறதுக்கு ஹெவியாக இருக்குங்க.
ஆமாங்க, நம்ம இது ட்ரை பிளேன்னு சொல்லுவாங்க. ஸ்டீல் நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. நான் குக் அண்ட் சர்வ் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
வா வா, ரொம்ப ஹெவியாக இருக்குது. இது இதுவே எப்படி ஒரு மூணு நாலு கிலோ இருக்கும்
அவ்வளோ கொஞ்சம் கம்மியாக வரும், பட் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
காரணம் தூக்கமும் நல்லா வெயிட் தெரியுதுங்க பிரதர்.
நல்லா இருக்கும்.
ஸோ இதிலே வந்து உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்னதுங்க?
அது சேம் அதே ட்ரை பிளேயில் சேம் அதே கடாய் எல்லாமே வரும் உங்களுக்கு.
ஓகே, இப்போ நல்லா போயிட்டு இருக்குதா?
போய் நல்லா போயிட்டு இருக்கு கடாய் போட்டிருக்குது.
அதான் ட்ரெண்டிங்னு போட்டு வச்சுருக்கீங்களே.
அதில் மாடல்ஸ் நிறையா இருக்குது. ட்ரை பிளே மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது உங்களுக்கு.
ஓகே, ஆ சரிங்க பாருங்கள், இதெல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இது ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க,
எல்லாமே நீங்கள் வந்து இந்த குழம்பு வைக்கிறது இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பிரியாணி பிரியாணி பாட்டு.
பிரியாணி பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓகே, இதில் என்ன காஸ்ட்டில் வரும்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து பிரியாணி பாட்டு இருக்குது.
ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. பிரியாணி பாட்டு ஸ்டார்டிங் இருக்குது.
நீங்கள் பிரியாணி சமைக்கணுன்றவங்க தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அடிக்கடி வீட்டில் பிரியாணி சமைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஐட்டங்க. ஸோ இந்த சைடுமே வந்து உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டும் வச்சுருக்காங்க.
எல்லாமே நல்லா. ஆமாங்க, இது புதுசாக வந்திருக்கு.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் உள்ளே ஏன் இப்படி கொடுத்துருக்காங்க?
இது பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீ ஸ்டீலே ஹனிகோம் டிசைன் சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ அழகாக இருக்குது.
அதான் அடி பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு.
ஓ, அடி பிடிக்காம இருக்காக்கா இப்படி கொடுத்துருக்காங்களா?
அடி பிடிக்காமல் இருக்க கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
செமையாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், நல்லா சவுண்டு வேறு வருது அதில். சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு பேன் மாதிரியும் இருக்குது.
இதே இதில் ஆ இப்போ இருக்குது. இது அதே இதில் பார்த்தீங்கன்னா அது நான் கோட்டிங் இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே,
சேம் அதே மாடல் பார்த்தீங்கன்னா கோட்டிங் கூட கொடுத்துருக்குறாங்க.
ஆ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இது புதுசாக வந்துருக்கு.
ம்
ப்ரெஸ்டீஜ்லேருந்து என்னென்னலாம் மக்களுக்கு வந்து ஒரு மிஸ்டேக் இல்லாமல் கொடுக்க முடியுமோ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அது எல்லாமே கொடுத்துட்ருக்குறாங்க.
ஓகே.
இது காஸ்ட் எல்லாமே வந்துருக்கும் உங்களுக்கு.
ம் இங்கே இருங்க, ஹேண்டில்லாம் வந்து உங்களுக்கு உட்டனில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அழகாக இருக்குது.
காஸ்ட் அயன் உங்களுக்கு கடாய் இருக்குது, பனியாரக்கல் இருக்குது, தவா இருக்குது, ஆப்பச்சட்டி இருக்குது.
இது வந்து இரும்பு.
ம்
இங்கே பாருங்க, இரும்பில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வேணும், இரும்பு சத்தெல்லாம் வந்து அதிகப்படுத்தணுன்னா வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் தோசைக்கல், கடாய், அப்புறம் வந்து ஆப்பச்சட்டி, பணியார சட்டி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க இரும்பில். சரிங்களா? ஸோ அப்படியே இந்த சைடு வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கெல்லாம் வச்சுருக்காங்க.
அது காஸ்ட் அயனில் ஃப்ரை பேன் இருக்குது உங்களுக்கு.
ஓகே, இதுவுமே உட்டன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க பாருங்க.
வுட் அந்த காஸ்ட் அயனில்
வெயிட் இருக்குங்க, நல்லா வெயிட் இருக்குது.
நல்ல வெயிட்.
ஸோ இப்போ ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எப்பயுமே வந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த ஒரு த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸ்னு சொல்லி தான் போட்டுட்ருக்கோம். அந்த டைமில் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சில பேர் வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க, டக்குன்னு வந்து எடுத்துகிட்டு போயிடுறீங்க. இப்போ இருந்து ஒரு அஞ்சு நாள் இருக்குங்க, கரெக்டாக வந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்குது. மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கிரைண்டரும் வச்சுருக்கீங்களா சார்?
ஆமாங்க, grinder.
ஓகே, கிரைண்டர்லாம் என்ன மாதிரி க ரேஞ்சிலேருந்து இருக்குது?
இது grinder பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு five thousand three forty five வரும்.
ஓகே,
ஆஃபர் போக த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கே இருக்குது ப்ரெஸ்டீஜ்லேயே.
எயிட் ஹண்ட்ரட் ப்ரெஸ்டீஜ்லேயே motor five years warranty plus service five years வாரண்டியோட கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
Okay, சூப்பருங்க பிரதர். ஸ்டார்டிங் வந்து நம்மகிட்ட வந்து இந்த ரேட்டில் இருந்து இருக்குங்களா?
அந்த ரேட்டில் ஸ்டார்டிங்
த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ஓகே ஓகே, இதுலேயே வந்து உங்களுக்கு கலர்லலாம் வச்சுருக்காங்க.
மாடல்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு.
ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா வந்து பையா இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இப்போ தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. ப்ரைஸ் எப்படி ஜி இருக்குது?
ப்ரைஸ் நல்லாயிருக்கும்.
ஆ
நாங்கள் எல்லாம் பழைய ஐட்டம் கொண்டு வந்தோம், புதுசாக எடுத்துருக்கோம், நல்லாயிருக்கும் எல்லாமே.
ஓகே ஓகே, பழசு கொடுத்துட்டு புதுசு எடுத்துருக்கீங்க.
ஆமாம் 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 யூடியூப் பார்த்தா வந்தோம்.
ஓகே, யூடியூப் பார்த்து வந்தீங்களா? ஓகே ஓகே, என்ன வாங்கியிருக்கீங்க?
நல்லாயிருக்கு. அதான் எலக்ட்ரிக் இண்டக்ஷன் வாங்கியிருக்கோன்னு, அப்புறம் இதாக கடாய் வாங்கியிருக்கேன்.
ஆ, கடாய் வாங்கியிருக்கீங்க. ஓகே ஓகே, பிடிச்சிருக்கா?
நல்லாயிருக்கும்.
Okay G, super.
எப்படி இருக்குது மேடம் ரேட்டெல்லாம்?
ஆ ரேட் ஓகே. எனக்கு ஆக்சுவலாக நான் இதில் பார்த்து தான் வந்தேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்தது.
ம்
ஏன்னா நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே வாங்கினதுனால.
Okay madam.
So அது அதனால தான் சரி வந்துட்டு பார்த்தேன். சரி அதான் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படிலாம் போட்டிருந்தாங்க. சரி பார்க்கலாம். எனக்கு இதுவும் ஒரு ஆப்பக்குழி பணியார இதுவும் வாங்கணும்னு வந்தேன்.
சரி madam.
Okay okay
Okay nice, பார்த்தா அழகாக இருக்குது. சரி இனிமேல் தான் எல்லாத்தையும் பேசணும் எப்படி
okay,
ஓகே மேடம்.
என்னன்னு.
ஓகே.
சொன்ன மாதிரி எக்ஸ்சேஞ்சுக்கு எடுத்துக்கிறாங்களா மேடம்?
ஆ எடுத்துக்கிறேன் நான்.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே
Okay okay ஓகே ஓகே, நீங்கள் கொடுத்த பழைய cooker ஐ கொடுத்துட்டு இப்போ புது cooker சூப்பராக வந்து எடுத்திருக்காங்க.
சொன்னாங்க சொன்னாங்க.
எந்த கம்பெனி இருந்தாலும் ஓகே, தாராளமாக நீங்கள் கொண்டு வந்து கொடுத்து வாங்கிக்கலாம்.
தாராளமாக கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்சு போட்டுக்கலாம். ப்ரெஸ்டீஜ்னு இல்லை. ஓகே ஓகே, நீங்கள் தாராளமாக எந்த பிராண்ட் இருந்தாலும் இங்கே கொண்டு வாங்க, எக்ஸ்சேஞ்சுக்கு எடுத்துக்கிறாங்க.
சரிங்களா? என்னன்னா உங்களுக்கு சீசன் பண்ணி வருது.
ஓகேங்க மேடம். ம் ம்
இப்போ யாருமே நான்ஸ்டிக்கு யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாருமே அயன் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ம்
காரணம் என்னென்னா மற்ற இதுலையெல்லாம் பார்த்தீங்கன்னா துரு பிடிக்கும், இதில் எதுவுமே ஆகாது.
ம் ம் ஓகே
இதை சீசன் பண்ணி வரனால ஹீட்டும் உங்களுக்கு கவர் ஆகும், இதில் ஹீட்டும் வராது உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி இதில் வந்து சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது.
So இது வந்து
ஆப்பச்சட்டி, பணியாரக்கல், தோசை தவா, உங்களுக்கு பெரிய வடைச்சட்டி வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.
இதெல்லாம் வந்து என்னென்னா மற்ற பிராண்டில் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து சீசன் பண்ணாமல் விற்கிறது.
ம் ஓகே.
இதெல்லாமே வந்து கம்பெனி பிராண்டு சீசன் பண்ணி வரனால உங்களுக்கு வாரண்டி கவர் ஆகும், எல்லாமே இருக்குது, குவாலிட்டியும் நல்லாயிருக்கும்.
ம்
இது வந்து எப்போவும் இருக்கிற cooker.
இது வந்து ட்ரைப்ளைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது என்னென்னா த்ரீ லேயர், உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும்.
ஓகே,
இப்போ ஹெவியாக இருக்கும்.
ஹெவியாக இருக்குது.
இப்போ நம்ம ஆனியன் எல்லாம் ஃப்ரை பண்ணும்போது ஒட்டாது, உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ம் ம் mixie கூட வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இங்கே வந்து mixie வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்து கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க, பார்க்கட்டும். ஸோ அப்படியே இந்த சைடு திரும்பினோடனே பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் என்ன செக்ஷனுங்க பிரதர்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃப்ரையர் உங்களுக்கு.
ஓகே.
ஏர் ஃப்ரையர் மூணு மாடல்ஸ் இருக்குது. அது போக புல்லட் mixie ன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு.
ம் ஓகே.
ரெண்டு மாடல் இருக்குது. புல்லட் mixie இது பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸோட வரும்.
ம் ம் ஓகே
அதே ஸ்மால் சைஸு ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸோட வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ்டீஜில் வந்து எண்டூரா ப்ரோன்னு சொல்லிட்டு mixie கொடுத்துருக்காங்க, தௌசண்ட் வாட்ஸோட வரும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
இது ஃபுட் ப்ராசஸர் செட் அப்படியே வரும் உங்களுக்கு. மல்டி பர்பஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது என்னதுங்க?
இது ஏர் ஃப்ரையர் தான்.
ஏர் ஃப்ரையர் தான்.
ஆமாம்.
வித்தியாசமாக இருக்குது. உள்ள ஃபேன் மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் என்னென்ன மேக் பண்ணலாம் அதில்?
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிக்கன் கிரில் பண்ணுறது, நம்ம பன்னீர் டிக்கா பண்ணுறது, கேக் பண்ணுறது, சமோசா பண்ணுறது, நம்ம எல்லாமே மல்டி பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே, குட்டி பேக்கரின்றீங்க.
யூஸ் ஆமாம்,
அதாவது நம்ம வீட்லேயே ஹெல்த்தியான பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
பண்ணிக்கலாம். நீங்கள்
ஓகே, இங்கே வேறுங்க சூப்பராக இருக்குங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு வந்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அக்சசரிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு லப்பரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கேஸோட அந்த ஒயரு, அப்புறம் நைஃபு எல்லாமே இருக்குங்க. ஸோ induction stove பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வச்சுருக்காங்க ப்ரெஸ்டீஜில். நம்ம வந்து ஜட்ஜில் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ரெஸ்டீஜ்லேயே வந்து இருக்குது. இது என்ன ரேஞ்சில் ஸ்டார்டிங் இருக்குங்க sir?
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வரும் உங்களுக்கு.
ஓகே
இது வந்து நம்ம cooker இருக்கும்போது எவ்வளோ விசில் நமக்கு தேவைப்படுதோ செட் பண்ணி வச்சுட்டோம்னா அதுவே ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும் உங்களுக்கு.
okay okay okay
இது பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டின் வர்றது.
ஓகே
ஆஃபர் போக டூ தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி கொடுக்குறோம்.
two thousand three ninety.
இப்போ வரது பார்த்த எல்லா இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்குமே பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் காயிலுக்கு மூணு வருஷம் வாரண்டி கொடுத்துட்றாங்க.
Okay, உள்ளே இருக்க காயிலுக்கு மூணு வருஷம் வாரண்டி.
காயிலுக்கு மூணு வருஷம் வாரண்டி
ஓகே, இங்கே பாருங்கள், கலர் கலராக வச்சுருக்கீங்க. டச்சும் இருக்குது, பட்டன் இருக்குல்ல.
ரெண்டுமே இருக்குது உங்களுக்கு.
ஓகே ஓகே பிரதர். ஸோ இதில் கெட்டிலுங்க.
கெட்டில் ஐட்டம்ஸ்,
இப்போ வந்து இந்த கிளைமேட்டுக்காகவே கெட்டில் வச்சுக்கிறது நல்லது. டக்குன்னு சுடுதண்ணி வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பிளெண்டருங்களா?
பிளண்டரு பண்ணுறது
பிளெண்டரு அதை கேக் மேக் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டிலுங்களா? இது ஃப்ளாஸ்க் இருக்குங்களா?
டபுள் பர்பஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹாட் அண்ட் கோல்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, அதுவும் இருக்குது.
இதை வந்து நம்ம நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இருக்குது இருக்குங்க.
ஓகே, அயன் பாக்ஸுங்க பிரதர்?
அயன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீம் அயன் பாக்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது நார்மல் அயன் பாக்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே, ஸ்டீமில் வந்து நம்ம வாட்டர் ஊற்றிக்கலாமா?
லெஸ் வெயிட் இருக்குது. வெயிட்ல இன்னும் வாட்டர் ஊற்றிக்கலாம்,
ஓகே, இங்கே பாருங்கள். இப்போ வந்து நம்ம தனியாக வந்து இந்த தள்ளுவண்டி கடையிலலாம் தண்ணி தெளிச்சு அயன் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இதில் வந்து நம்ம தண்ணி வந்து ஃபில் பண்ணிக்கலாம். வாட்டர் ஃபில் பண்ணிட்டா இதில் வந்து உங்களுக்கு ஸ்மோக்கே வந்து வந்துடும். அப்படியே அயன் பண்ணும்போது வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். டெய்லியுமே ஆஃபீஸ்க்கு அயன் பண்ணி போட்டு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போட்டு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், இது ப்ரெஸ் பண்ணி வர்றதுங்க.
ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே the water spray வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இன்னொன்று இன்னொரு பட்டன் ப்ரெஸ் பண்ணி இதில் ஸ்ப்ரே வரும் உங்களுக்கு.
ஓ, ஃப்ரண்ட்டில் இங்கே வந்து ஸ்ட்ரைட் பண்ணி விடுறதுக்காக செம்மையாக இருக்குது.
ஆமாம், பண்ணி விட்றேன்.
என்ன ரேட்டுங்க பிரதர் இது?
இது உங்களுக்கு thousand nine ninety five, thousand four fifty வரும்.
தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான். ஒருத்துங்க. ஆனால் ப்ரெஸ்டீஜ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்னதுங்க?
இது வந்து உங்களுக்கு சாண்ட்விச் மேக்கரோட வரும் உங்களுக்கு.
Okay, sandwich maker.
Sandwich இது பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு
ஓகே, உள்ளே வச்சு நம்ம ப்ரெட்டெல்லாம் வச்சு ச பண்ணிக்கலாம்.
பிரெட் டோஸ்ட்டும் பண்ணிக்கலாம், சாண்ட்விச்சும் பண்ணிக்கலாம். நீங்கள்
ஓகே ஓகேங்க பிரதர். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வேக்யூம் கிளீனர் வச்சுருக்காங்க. வீட்டில் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன ரேட்டில் ஸ்டார்டிங் இருக்குங்க சார்?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven thousand nine ninety five, ஆஃபரில் ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்.
okay ஓகே, இதெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, டேரெக்டாக வாங்க சரிங்களா.
இருக்கு இருக்கு.
டிஸ்கவுண்ட் இப்போ போயிட்டு இருக்குங்க. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கேஸ் ஸ்டவ்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் சிம்னி எல்லாம் இருக்குங்க. கேஸ் ஸ்டவோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குங்க?
ஸ்டார்டிங் டூ பர்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three four thousand one ninety five வரும்.
Okay, ம் three thousand one fifty glass stove gas stove சொல்கிறீங்க.
ஆஃபரில் த்ரீ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும். One fifty glass top two year two burner stainless glass top.
Okay, steel இல்லை gas stove. Okay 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 okay. So இங்கே பாருங்கள், இப்போ ஃபோர் பர்னரில் என்ன ரேட் வருது இதெல்லாம்?
ஃபோர் பர்னர் ஸ்டார்டிங் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே,
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் வந்து எயிட் தௌசண்ட் வரும்.
eight thousand.
Class five years வாரண்டியோட கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
Okay okay okay.
இப்போ வர பர்னர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜம்போ, ஒரு மீடியம், ரெண்டு ஸ்மால் பர்னர் வரும்.
ம் ம் ம்
எல்லா மாடல்ஸும் அப்படி தான் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஸோ நல்லா இருக்குங்க. இதில் இந்த ஒரு மெத்தட் வச்சுருப்பாங்க. அதாவது நீங்கள் இப்போ மாடல் கிச்சன் பண்ணுறீங்க அப்படின்னா கேஸ் ஸ்டவ்வை டைல்ஸுக்குள்ளே இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், அந்த மெத்தடு இது. இது வந்து உங்களுக்கு அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் அழகாக வந்து மார்பிளை க கட் பண்ணிட்டு உள்ளே இறக்கிடலாம். இந்த சைட்லேருந்து பார்த்தா உங்களுக்கு வந்து அடுப்பு இருக்கிற மாதிரியே தெரியாது. கீழே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. கீழே வந்துடுது, வயருமே கீழே வந்துடும், எல்லாமே கீழே வந்துடுது.
இது கீழே எல்லாமே கீழே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, உங்களுக்கு அப்படியே ப்ளைனாக இருக்கும். மசாலா டப்பாலாம் இங்கே வைக்கிறப்ப நல்லா ஒரு யூனிக்காக இருக்கும். ப்ளஸ் என்னென்னா இது வந்து நம்ம மேலே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்களேன், இது வந்து மேலே நம்ம வந்து தூக்கிடலாம், லாக் ஆகிக்கிறோம்.
ஆ லாக்
கீழே வந்து இங்கே எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். திரும்ப வந்து அந்த நாபை எடுத்து விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், கீழே இறக்கிக்கலாம். நாபை எடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இதுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயுமே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாமே கிளாஸ் ஸ்டவ் gas stove தாங்க. ஸ்டீல்லேயும் இருக்குது எங்க பிரதர்?
நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது உங்களுக்கு. டூ பர்னர் இருக்குது, த்ரீ பர்னர் இருக்குது.
ஓகே, இது வந்து நல்லா இருக்கு பாருங்களேன். நல்லா அழகாக ஒரு ஷேப்பாக கொடுத்துருக்காங்க, நல்லா யூனிக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ இந்த மேலே இருக்க சிம்னியெல்லாம் என்ன மாதிரி காஸ்ட்டில் ஸ்டார்டிங் இருக்குங்க?
ஸ்டா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, அதாவது பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்தே இருக்குது.
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது இருக்குது.
ஸோ இது இப்போ இது போகிறனால என்ன யூஸுங்க நம்ம கிச்சனில்?
இது பார்த்தீங்கன்னா இது போகிறனால உங்களுக்கு பின்னாடி வந்து கேஸ் ஸ்டவ் டைல்ஸ் எல்லாமே வந்து ஆயில் பீஸப் ஆகாது உங்களுக்கு.
ஓகே,
இந்த எக்ஸ் டூ பிளேட்லாம் எங்கேயுமே ஆயில் பீஸப் ஆகாது உங்களுக்கு. வந்து க்ளீனிங் ஈஸியாக இருக்கும், ஸ்மோக்லெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
ம் okay okay ஓகே ஓகே.
மற்ற நம்ம தாளிச்சு இது பண்ணும்போது இரும்பல் வரும், அங்கெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஸோ உடனே வந்து உங்களுக்கு புகையெல்லாம் இழுத்து வெளியே தள்ளிடும்.
இழுத்து வெளியே விட்டுரும் உங்களுக்கு,
ஆயில் இதெல்லாம் வந்து டைல்ஸில் ஒட்டாமல் இருக்கும்.
ஒட்டாமல் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இதுங்க.
ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் பைப்பு டென் ஃபீட்டுக்கு ஃப்ரீ கொடுத்துட்றாங்க.
ஓகே ஓகே, ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றாங்க.
ப்ளஸ் ஃபிட்டிங்கும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே, ஏதாவது சர்வீஸ் ஃபியூச்சரில் வேணும் வீட்லேயே வந்து பண்ணிடுறாங்க.
கால் பண்ணால் வீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. டூ இயர்ஸ் சர்வீஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க. ஸோ அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mixie, இங்கே பாருங்கள், mixie யில் ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குங்க சார்?
மிச்சம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ்
ஸோ mixie வந்து இப்போ தான் வேணும் அப்படின்றவங்க வந்து தாராளமாக இந்த பட்ஜெட்டில் வாங்கிக்கலாம். இல்லை வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக வேணும்னாலும் அது வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி வரும். டூ ஃபைவ் வரும் உங்களுக்கு. த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
ம் நல்லா க்யூட்டாக இருக்காங்க, அழகாக இருக்குது.
நல்லா இருக்குது. இதான் செவன் ஃபிஃப்டி வாட்ஸோட வரும் உங்களுக்கு.
செவன் ஃபிஃப்டி வாட்ஸு, கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்குது, ரெண்டாவது காம்பேக்டாக இருக்குது, குட்டியாக அழகாக வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வாட்ஸோட வரும் உங்களுக்கு.
Thousand watts.
Thousand watts
okay, இங்கே இருங்க, தௌசண்ட் வாட்ஸு.
ஸோ இது எத்தனை ஜார் இருக்குங்க இதுலலாம்?
இதில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வாட்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு ஜார் இருக்குது, ப்ளஸ் நாலு ஜார் இருக்குது, ஆறு ஜார் இருக்குது.
ஓகே, அந்த மாதிரி வந்து இருக்குது.
மாடல்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஸோ இது வந்து உங்களுக்கு ஜூஸ் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதேமாதிரி எக் பாய்லரும் வச்சுருக்காங்க, முட்டை வந்து வேக வைக்கிறதுக்கு.
பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்டீம் பண்ணுறது பண்ணிக்கலாம்.
ம்
அது போக நம்ம டேரெக்டாகவும் வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணுறது பண்ணிக்கலாம், எக் பாயில் பண்ணுறது பண்ணிக்கலாம், வாட்டர் பண்ணிக்கலாம், ரைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இது
ப்ளஸ் இது கூட இட்லி பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓ இட்லி வேக வச்சுக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
அப்பா பயங்கரமானதாக இருக்குது. என்ன ரேட் வருதுங்க?
இது உங்களுக்கு two thousand eight ninety five, two thousand one seventy வரும்.
Two thousand one seventy. Mini idli ஊற்றிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
இது இது உள்ள வச்சுட்டு இதுக்கு மேலே எதனாச்சும் வைக்கணும் வச்சுக்கலாம்,
இது ஒன்று யூஸ் பண்ணி ஒன்று இட்லி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டீமர் யூஸ் பண்ணுறது பண்ணிக்கலாம்.
மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கரண்ட்டு சூப்பராக இருக்குங்க.
கரண்ட்
இது என்னதுங்க?
இது எலக்ட்ரிக் ஷாப்பரோட வரும் உங்களுக்கு.
ஓகே.
வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓ அப்படியா?
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா
ம். அப்போ இதில் வந்து பிளேடு வந்து கொடுத்துட்றீங்களா?
ஆமாம், இது வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து நம்ம தயிர் விப் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். விப்பிங்கில் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து அது என்னது தயிரில் இது வடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்,
லெசி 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 போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பிளேடு வச்சு நம்ம வந்து அதில் சுவிட்ச் போட்டோன்னே கட் பண்ணிடுவோம் பீஸ் பீஸாக.
பண்ணிக்கலாம். கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு
ஓகே, வேலை டக்குன்னு முடியும்.
ஆ மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா பொடியாக கட் ஆகும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. எவ்வளோங்க?
இது உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
Thousand four hundred. Okay okay. So இங்கே பாருங்கள், mixie கீழேயும் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மாடல்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து இருக்குது. ஷாப்புக்கு வந்து இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா ஆஃபரில் எக்ஸ்சேஞ்ச் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் பழைய பொருளை வந்து எடைக்கு போட்டிங்கன்னா ஒரு நூறுரூவா இரநூறுவா கிடைக்கின்ற இடத்துல இங்கே வந்து ஆயிரரூவா ஆயிரம் ரூபாய்க்கு மேலெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணாமல் நம்மளுடைய ஆர்எஸ்புரம் prestige ஷோரூமை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்எஸ்புரம் கோவை பழமுதிர் இருக்கிற நிலையத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய ஷாப் இருக்குது. மிஸ் பண்ணிடுறாங்க. டிசம்பர் பத்தாம் தேதிக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷாப்போட அட்ரஸ் நம்பர் லொக்கேஷன் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சொல்லி பண்ணுறது Tamil Vlogger. பாய்.